Vaali பூஜித்த பெரியகளந்தை. பெரியகளந்தை அருள்மிகு ஸ்ரீ ஆதீஸ்வர சுவாமி திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக விழாவானது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் 17ஆம் நாள், அதாவது 30/4/2025 புதன்கிழமை. பெரியகளந்தை சிவாலயமானது துர்வாச மகரிஷி, காசிப மகரிஷி, காக்கியர் போன்ற ரிஷிமார்களும் இந்திரன், வாலி, கந்தர்வர்கள், பதஞ்சலி சித்தர், படிக்காசு புலவர், மன்னன் திருமலை நாயக்கர் போன்றோர்களால் வழிபாடு செய்விக்கப்பட்ட திருத்தலமாகும். ஆம், கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு வட்டம் அருள்மிகு பெரிய நாயகி அம்பாள் உடனமர் ஸ்ரீ ஆதீஸ்வர சுவாமி மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ கல்யாண வரதராஜ பெருமாள் திருக்கோவில்களில் ஜீரண உத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழா. கும்பாபிஷேக தினமான 30/4/2025 புதன்கிழமை அதிகாலை 5 மணிக்கு நான்காம் காலையாகம் துவங்கி வேத சிவாகம திருமுறை பாராயணம் செய்விக்கப்பட்டு காலை 7 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள் அனைத்து பரிவார மூர்த்திகளின் விமானம் மற்றும் திருமேனிகளுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்விக்கப்பட்ட பின் நாட்டி சந்தானம், ஸ்பருசாகுதி, மகா பூர்ணாகுதி, யாத்ரா ஹோமம் நடைபெற்ற பின் மிகச்சரியாக காலை 9 மணிக்கு மேல் 9:30 மணிக்குள் மூலாலய விமான கலசங்களுக்கு ஏக காலத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அருள்மிகு பெரியநாயகி அம்பாள் உடனமர் ஸ்ரீ ஆதீஸ்வர சுவாமி மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ கல்யாண கரிவரதராஜ பெருமாள் ஆகிய மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். பிறகு மாலை 5 மணிக்கு மகா அபிஷேகம், திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்று திருவீதி உலாவுடன் விழா இனிதே நிறைவு பெறும். அது சமயம் பக்த பெருமக்கள் பெரும் திரளாக வந்திருந்து இறையருள் பெற அன்புடன் அழைக்கும் திருக்கோவில் பரம்பரை அறங்காவலர் மற்றும் திருக்கோவில் விழா குழுவினர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் மேன்மைமிகு திருக்கோவில் நிர்வாகம். அருள்மிகு ஸ்ரீ ஆதீஸ்வரர் திருக்கோவில், பெரியகளந்தை கிராமம், கிணத்துக்கடவு வட்டம், கோவை மாவட்டம்.